ஜெய் ஸ்ரீராம். அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம ஐப்பசி மாதத்துக்கு உண்டான ராசி பலன், அதாவது மேஷம் முதல் மீனம் வரை உண்டான 12 ராசிகளுக்கு உண்டான பலன்களை இப்போ நம்ம பார்ப்போம். சரிங்களா? ஒரு சின்ன ஒரு விஷயம், இந்த ஐப்பசி மாதத்தில் எந்தெந்த கிரகங்கள் பெயர்றாங்க, ஒரு ராசிலேருந்து இன்னொரு ராசிக்கு மாறுறாங்க அப்படிங்கும்போது மாதத்தின் முதல்லையே பார்த்திங்கன்னா குரு பகவான் பார்த்திங்கன்னா மிதுன ராசிலேருந்து கடக ராசிக்கு அதிசார குரு பெயர்ச்சியாக ஒரு 45 நாள் வராருங்க. அடுத்து பார்க்கும்போது முக்கியமாக ராசி பலன் அப்படிங்கும்போது சூரியனின் பெயர்ச்சியை வச்சு தான் மாத பலனை சொல்லப்பட்டிருக்கு இல்லைங்களா? இப்போ சூரியன் பார்த்திங்கன்னா கன்னி ராசியில் இருக்கார். ஐப்பசி மாதம் வரும்போது ஐப்பசி 18ஆம் தேதி, அதாவது இப்போ வர 18ஆம் தேதி ஐப்பசி 1ஆம் தேதி கரெக்டாக சனி பிரதோஷம் அப்படின்றது அன்றைக்கி வருது. சூரியன் வந்து கன்னி ராசியிலேருந்து துலாம் ராசிக்கு பெயர்ச்சியாகிறார். அங்கேருந்து ஒரு வாரத்தில் பார்த்திங்கன்னா செவ்வாய் பகவான் பார்த்திங்கன்னா துலாம் ராசியிலேருந்து விருச்சக ராசிக்கும், புதன் துலாம் ராசியிலேருந்து விருச்சிக ராசிக்கும் வராங்க. ஏற்கனவே வந்து சனி பகவான் வந்து பார்த்திங்கன்னா கும்ப ராசியிலேருந்து மீன ராசிக்கு பெயர்ச்சி ஆகிட்டார். ராகு பகவான் மீனத்திலேருந்து கும்ப ராசிக்கும் பெயர்ச்சி ஆகிட்டார். கேதுன்னு பார்க்கும்போது ஆல்ரெடி சிம்ம ராசிலேயே இருக்கார் அப்படிங்கிற இந்த கோச்சார பலன் இருக்குது இல்லைங்களா? இந்த கோச்சார பலனை வச்சு எந்த ராசிக்கு எந்த மாதிரி பலன் அப்படிங்கிறத நம்ம இப்போ கொண்டு வர போகிறோம். இன்னொரு விஷயம் நல்லா ஞாபகம் வச்சுக்கிறேங்க, கோச்சார பலன் அப்படிங்கிற விஷயமே பார்த்திங்கன்னா 10% தாங்க வேலை செய்யும். அவரவர்களுடைய தசா புக்தி அந்தரம் அப்படிங்கிறத பேஸ் பண்ணி தான் அவர்களுடைய நேரம் காலம் எல்லாமே வேலை செய்யும். நன்மை தீமைகளை அனுபவிக்கிறதுன்றது பார்த்திங்கன்னா தசா புக்தியை பேஸ் பண்ணி தான் வருமே தவிர கோச்சாரம் அப்படின்றது 10% மட்டும் நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள். நான் அந்த யூடியூப்பில் பார்த்தேன், இந்த யூடியூப்பில் பார்த்தேன், அந்த பேப்பரை படித்தேன், இந்த புக்கில் பார்த்தேன், நல்லா இல்லை நல்லா இருக்குது, கற்பனையில் வளர்த்துக்கிட்டு போய் மாட்டிக்கிட்டு கையை காலை உடச்சிக்கிறது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா லாட்ரி டிக்கெட் வாங்க சொல்லிட்டாங்கன்னு சொல்லிட்டு பெரிய காசை இன்வெஸ்ட் பண்ணிட்டு மாட்டிக்கிறது. ஒரு சும்மா வீட்டில் உட்கார்றான்னாங்க, அதனால் வந்து சோம்பேறி மாதிரி வீட்டில் உட்காந்துடுறது. இந்த விஷயத்த 10% மட்டும் எடுத்துக்கங்க. ஏன்னா கோச்சார பலன் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா 10% மட்டும்தான் வேலை செய்யும். அவரவர்களின் ஜென்ம லக்னமும் அவரவர்களின் ராசியை பேஸ் பண்ணி தான் ராசி என்னும் போதும், மறுபடியும் சொல்கிறேன், ராசி என்னும் போது ஒரு 30%ம் லக்ன பலன் தான் பேலன்ஸ் இருக்க 100%ம் வேலை செய்யுது அப்படின்றது தான் உண்மை. அதே நேரத்தில் கோச்சார பலனும் பார்த்திங்கன்னா 10% தான் வேலை செய்யும். இதை கேட்டுட்டு அங்கே சொன்னாங்க, இங்கே சொன்னாங்க, அவங்க சொன்னாங்க, இவங்க சொன்னாங்கன்னு சொல்லிட்டு மனசை போட்டு தேவையில்லாமல் குழப்பிக்கிட்டு உங்களுடைய எந்த விஷயத்தை நோக்கி நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணி போயிட்டுருக்கீங்க, ஒரு நல்லபடி போயிட்டுருக்கீங்க அப்படின்றத பார்த்து அதில் டிஸ்டர்ப் ஆகாமல் கரெக்டாக திட்டமிடல் அப்படிங்கிற ஒரு விஷயம், தெளிவான ஆலோசனை பெற்று திட்டமிடல் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை ஃபோக்கஸ் பண்ணி போனீங்கனாலே எந்த தசாபுக்தியும் உங்களை ஒன்றும் பண்ணாது. தசாபுக்தியே ஒன்றும் பண்ணலன்னும் போது கோச்சார பலன் என்னங்க பண்ணிட போது? எதுவுமே பண்ணாதுங்க. அதனால் தைரியமாக வாழ்க்கையில் திட்டமிட்டு முன்னேற விஷயத்தை பாருங்கள். இந்த கோச்சார பலனை 10% மட்டும் எடுத்துங்க, ஜாஸ்தியாக நம்பாதீங்க அப்படின்றத சொல்லிவிட்டு இப்போ நம்ம ஆரம்பிப்போம். சரிங்களா? ஜெய் ஸ்ரீராம். கன்னி ராசி கன்னி லக்ன அன்பர்களுக்கு உண்டான பதிவு இது. எல்லாத்தையுமே எப்படி பார்க்கணும்? வியாபாரமாக பார்க்கலாமா? யார் பார்ப்பா? கன்னி ராசி கன்னி லக்னக்காரங்க பார்ப்பீங்களா? கண்டிப்பாக பார்ப்பீங்க இல்லையா? அனைத்திலும் இதை எப்படி நம்ம வியாபாரத்தை மாற்றி ஒரு பொருளாதாரத்தை உயர்த்தி கொள்வது அப்படிங்கிற ஒரு விஷயம், அதை யோசித்து யோசிச்ச ஒரு சில அழுத்தங்களை சம்பாதிக்கிறது அப்படிங்கிற விஷயம். ஆனால் எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சமாளித்து வெளியே வரக்கூடிய ஒரு பவர்ஃபுல் ராசி எதுனா கன்னி ராசிங்க. சரிங்களா? இந்த கன்னி ராசியில் பாருங்கள், உத்தரம் நட்சத்திரக்காரங்க. உத்தரம் நாளே யாருங்க? ஐயப்பன் பிறந்த நட்சத்திரங்க. அப்போ எப்படி இருப்பீங்க? பவர்ஃபுல்லாக இருப்பீங்க. அடுத்து அஸ்த நட்சத்திரம். அஸ்த நட்சத்திரம் போது சந்திரனோட நட்சத்திரம். 11ஆம் வீட்டின் அதிபதி சந்திரன். உங்கள் லக்னத்துக்கு ராசிக்கு கடக ராசி அப்படின்ற 11ஆம் வீட்டின் அதிபதியின் நட்சத்திரத்தை கொண்ட அஸ்த நட்சத்திரம். எதை நினச்சாலும் சாதிக்கும் அஸ்த நட்சத்திரம். என்ன கஷ்டம் வந்தாலும் சாதிக்கும் அஸ்த நட்சத்திரம். அதே மாதிரி பாருங்கள், சித்திரை நட்சத்திரம் இருக்கும். அது 3, 8 ஜாஸ்தி முயற்சி பண்ணி இளைய சகோதரம் மூலம் ஒரு சில அசிங்கங்களை அவமானங்களை வாங்கக்கூடிய சித்திரை நட்சத்திரக்காரங்களும் இதில் தான் இருப்பீங்க. உங்களுக்கு உண்டான ஐப்பசி மாத பலன் இது. சரிங்களா? ஓகே. இந்த ஐப்பசி மாதத்தில் பார்த்திங்கன்னா 4ஆம் வீட்டு அதிபதியும் 7ஆம் வீட்டு அதிபதியும், அதாவது அம்மான்னு சொல்லலாம், சுகம் சொல்லலாம், வீடு வண்டி வாகனம் சொல்லலாம். 7ஆம் வீடுன்னா மனைவி அல்லது கணவர். இந்த இரண்டு விஷயமும் குரு பகவானாக வந்துடுவாரா? அந்த குரு பகவான் பார்த்திங்கன்னா அதிசார பெயர்ச்சியாக எங்கே வர்றாருங்க? உங்களுடைய 10ஆம் வீட்டில் இருந்த குரு பகவான், மிதுன வீட்டில் இருந்த குரு பகவான் கடக வீட்டுக்கு உச்சமாக வருகிறார். குரு உச்சம் கடக வீட்டில். உச்ச வீட்டுக்கு வந்து தொழிலில் ஒரு மாற்றம், ஒரு ப்ரமோஷன், பதவி உயர்வுன்னு சொல்லலாம், தொழிலில் வந்து ஒரு நல்ல ஒரு முன்னேற்றம் அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். வேலையில் வந்து ஒரு இன்க்ரிமெண்ட் கிடைக்கிறது அப்படின்ற விஷயம் சொல்லலாம். சரிங்களா? ஃபாரினுக்கு ரொம்ப நாளாக ட்ரை பண்ணியிருந்துட்டு விசா கிடைக்கல அப்படின்னு சொல்லி கஷ்டப்பட்டிருந்தவங்களுக்கு விசா கிடைக்கும் காலம் இது அப்படின்ற மாதிரியும் சொல்லலாம். இந்த அதிசார குரு பெயர்ச்சியில் 7ஆம் பறவையாக எங்கே பார்த்துருவார்? 5ஆம் வீட்டை 11லேருந்து 7ஆம் பறவையாக 5ஆம் வீட்டை பார்ப்பார். அப்போது காதல் கை கூடவில்லையே, காதல் வந்து ஒரு சில பிரச்சனைகளை அழுத்தமாக இருக்குது அப்படின்ற விஷயத்துலேருந்து என்ன பண்ணுவார்? ஒரு நல்ல விஷயங்களை குரு பகவான் செய்து தருவார். 9ஆம் பறவையாக மறுபடியும் எங்கே பார்ப்பார்?
ஏழாம் வீட்டை பார்ப்பார் அப்படின்னு சொல்லலாம். ஏழாம் வீட்டை அவர் ஏழாம் வீட்டையே பார்க்கறதுனால கணவன் அல்லது மனைவிக்கு வேலைக்கு ட்ரை பண்ணியிருந்தவங்க, ஒரு சில விஷயங்களுக்கு குடும்பம் அதாவது திருமணம் சார்ந்த விஷயங்களை தடை தாமதங்களை சந்தித்திருந்தவங்க இந்த அதிசார குரு பயிற்சினால் கண்டிப்பாக ஒரு நற்பலனை அனுபவிப்பீர்கள் என்றே சொல்லலாம். குறிப்பாக நீங்கள் இந்த ஐப்பசி மாதத்தில் குடும்பம் சம்பந்தமான ஒரு சில விரயங்களை சந்திக்க வேண்டி வரும். விரயங்களை குடும்பத்துக்கு உண்டான ஒரு செலவு அப்படின்ற மாதிரி விஷயத்தை சந்திக்க வேண்டி வரும். கெட்டியமாக மாரியம்மனை கெட்டியமாக பிடிச்சிங்க இந்த மாதத்தை. இந்த மாதத்தில் மாரியம்மனை எந்த அளவுக்கு நீங்கள் கெட்டியமாக பிடிக்கிறீங்களோ இந்த ஐப்பசி மாதத்தை எந்த கஷ்டம் வந்தாலும் அதிலேருந்து வெளியே வந்து மிக சிறந்த சிறப்பான மகிழ்ச்சியான பலனை அனுபவிப்பீங்க அப்படின்னு நான் உங்களுக்கு சொல்லிக்கிறேங்க. சரிங்களா? நன்றி, வணக்கம். ஜெய் ஸ்ரீராம்.